மொழி அடிப்படையில் ஒவ்வொருவரும் தமக்கான தேசியத்தை வளர்த்தெடுத்தால் தமிழர்களுக்கு தமிழ்நாடு இருக்கிறது, தெலுங்கர்களுக்கு தெலுங்கு நிலம் இருக்கிறது, கன்னட மொழி பேசக்கூடியவர்களுக்கு கன்னடம் இருக்கிறது, மராத்தியை பேசக்கூடியவர்களுக்கு மராத்திய மாநிலம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொருவரும் தேசிய இனம் என்கிற அடிப்படையில் தங்களுக்கான தேசத்தை வென்றெடுத்துக் கொள்ள முடியும். சமற்கிருதத்திற்கு அப்படி ஒரு தேசம் உண்டா என்றால் இல்லை. சமற்கிருதத்திற்கு அப்படி ஒரு நிலம் உண்டா என்றால் இல்லை. சமற்கிருதத்திற்கு அப்படி ஒரு நிலம் இல்லை என்கிற நிலையில்தான் பார்ப்பனர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையே இந்து ராஷ்டிரம் என்று தங்களுக்கான ராஷ்டிரமாக, பிராமண ராஷ்டிரமாக அதை உள்வாங்கிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவையே தங்களின் தேசமாக ஆக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். தமிழில் இருக்கிற இந்தியை, தமிழில் இருக்கிற சமற்கிருதத்தை, தமிழில் இருக்கிற ஆங்கில சொற்களை வெளியேற்றிவிட்டு மொழியை தூய்மைப்படுத்துவது என்று பொருள் அல்ல. அந்த தமிழில் கலந்திருக்கிற சமற்கிருதம் என்பது சமற்கிருத ஆதிக்கத்தை, அந்த சமற்கிருத மொழியை எவன் தன்னுடைய தாய்மொழியாக கருதுகிறானோ அவனுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிற முயற்சி அது. சமற்கிருதத்தை வெளியேற்றுவது என்பது, சமற்கிருதத்தை நீக்குவது என்பது ஆரிய ஆதிக்க எதிர்ப்பு என்று பொருள். தனித்தமிழ் இயக்கம் என்பது வெறும் மொழி பாதுகாப்பு அல்ல, அது ஆரிய ஆதிக்க எதிர்ப்பு நடவடிக்கை. அப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல தமிழில் பேசுவது, தனித்தமிழில் பேசுவது என்பது வெறும் மொழியை காப்பாற்றுகிற முயற்சி அல்ல, ஒரு இனத்தின் மீதான இன்னொரு இனத்தின் ஆதிக்கத்தை எதிர்க்கிற முயற்சி. அதுதான் தனித்தமிழ் இயக்க நடவடிக்கை. திருவள்ளுவனை ஒரு மொழி அடையாளமாக, ஒரு இலக்கிய அடையாளமாக பாவலரேறு பார்க்கவில்லை. ஒரு இன மீட்சிக்கான அடையாளமாக, ஒரு சமூகத்திற்கான தலைவராக பார்க்கிறார். திருவள்ளுவரை தலைவராக பார்க்கிற ஒரு அறிஞர் பாவலரேறு அவர்கள். பெரியாரை ஒரு இனத்தின் விடுதலைக்கான தலைவராக பார்க்கிற பாவலரேறு அவர்கள் திருவள்ளுவரை அந்த இன விடுதலைக்கான தலைவராக பார்க்கிறார். தமிழுக்கு தலைவர்கள் மறைமலை அடிகளாரும் மொழிஞாயிறு பாவாணரும் என்றால், தமிழ் இனத்தின் தலைவர்கள் பெரியாரும் ஐயன் திருவள்ளுவரும். அரிய வாய்ப்பு, பாவலரேறு அவர்களின் சிலையை வெளியிடக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு என்பதனால் உடனே நான் இதற்கு இசைவளித்து அதன் பின்னர் அந்த நிகழ்வை வேறொரு நாளுக்கு நான் தள்ளி வைக்க கேட்டுக்கொண்டேன். நேற்று விஜயவாடா அருகே அமலாபுரம் என்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆந்திர பிரதேச கிளையின் சார்பில் நடைபெற்ற அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டில் உரையாற்றிவிட்டு காலையில் நான் விமானம் பிடித்து இங்கே வந்து சேருவதற்கு 11 ஆகிவிட்டது.
இதற்கு பிறகு நான் திருவள்ளூரை தாண்டி ஒரு கிராமத்திற்கு செல்ல வேண்டும், பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். நெடுநேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக மீண்டும் ஒரு முறை நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஐயா அவர்களோடு நெருங்கி பழகுகிற வாய்ப்பு, அவரோடு உரையாடுகிற வாய்ப்பு, அவருடைய கருத்துக்களை எல்லாம் அவ்வப்போது கேட்டுக்கொள்கிற வாய்ப்பை நான் பெற்றவன். அதை எண்ணி எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். கவிஞர் ஓவை கவிஞர் சுரதா அவர்களின் திருவுருவச் சிலையை திறந்து வைப்பதற்கு அனுமதி கோரி அவருடைய அருமை புதல்வர் கல்லாடன் அவர்கள் என்னை வந்து அணுகினார். நீங்கள் முதல்வரிடத்திலே பேச வேண்டும் என்று. உடனடியாக நான் அவரை அழைத்து கொண்டு போய் முதல்வர் அவர்களை சந்தித்து இதை பற்றி அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களிடத்திலே பேசினேன். என்னை நிமிர்ந்து பார்த்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சென்னையிலே இப்போது சிலை வைப்பதற்கு எங்கும் அனுமதிப்பதில்லை, உயர்நீதிமன்ற தடை இருக்கிறது என்று சொன்னவர், இருந்தாலும் நான் அனுமதி வழங்குகிறேன், சிலையை வையுங்கள் என்று அப்போதே சொன்னார். அப்படி அனுமதித்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த சிலையை திறப்பதற்கு ஒரு நாள் குறிக்கப்பெற்று அதற்கும் இசைவு தந்தார். அன்றைக்கு அவருக்கு சற்று உடல்நலம் பாதிப்பு, அவருக்கு மூக்கடைப்பு இருந்தது, நீர் பிடிப்பு இருந்தது. அவருடைய உதவியாளர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இன்றைக்கு அவரால் வர இயலாது, உடல்நலம் சற்று பாதிப்படைந்திருக்கிறார் என்று பேசினார். ஐயா அண்ணன் ஆற்காட்டார் அவர்களும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வர இயலாத நிலை இருக்கிறது என்று என்னிடத்திலே தொலைபேசியில் சொன்னார். நான் அதிர்ச்சி அடைந்தேன். தலைவரிடத்திலே தொலைபேசியை கொடுங்கள் என்று நான் கேட்டேன். உதவியாளர் சண்முகநாதன் அவர்கள் தொலைபேசியை முத்தமிழறிஞர் கலைஞரிடத்திலே தந்தார். அவரிடத்திலே நான் வேண்டுகோள் வைத்தேன், நீங்கள் உரையாற்ற வேண்டாம், இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழா, நீங்கள் தான் அனுமதி தந்தீர்கள், மழை பெய்வது போல் இருக்கிற காரணத்தினால் நாம் விரைவாக நிகழ்ச்சியை முடித்து விடுவோம், வந்து திறந்து வைத்து விட்டு போனால் போதும் என்று நான் அவரிடத்திலே கேட்டேன். உடனே அவர் அதற்கு ஒப்புக்கொண்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். வந்தபோது அந்த நிகழ்ச்சியிலே அவர் பேசும்போது, இதை நான் செய்திருக்க வேண்டும், தம்பி திருமாவளவன் செய்திருக்கிறார், ஓமை கவிஞர் சுரதாவுக்கு சிலை எழுப்பக்கூடிய இந்த முயற்சியை நான் செய்திருக்க வேண்டும், திருமாவளவன் செய்திருக்கிறார் என்று அந்த நிகழ்விலே பாராட்டினார். நான் அந்த நிகழ்வில் அவருக்கு முன்னதாக பேசுகிற போது சொல்லி வைப்போமே என்றுதான் சொன்னேன்.
ஒரு வேண்டுகோளாக வைப்போமே என்றுதான் நான் என்னுடைய உரையில் குறிப்பிட்டேன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்க வேண்டும், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கனிவோடு இதை பரிசீலிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அப்போது அந்த நிகழ்வில் பெருஞ்சித்திரனாரின் குடும்பத்தை சார்ந்த யாரும் இல்லை. இப்படி ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று யாரும் என்னிடத்தில் சொல்லவில்லை. தோழர் பொழிலன் அப்போது சிறையில் இருந்தார். நான் பாவலர் அவர்கள் மீது கொண்டிருந்த ஈடுபாட்டின் விளைவாக என்னுடைய உரையில், மிகச் சுருக்கமான உரைதான், அதை குறிப்பிட்டேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள், அன்றைய முதல்வர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழறிஞர்களை பற்றி பேசினாலும் அவர்கள் குறித்து எந்த கோரிக்கையை வைத்தாலும் உடனே அவர் இசைவளிக்கக்கூடியவராக இயல்பாகவே இருப்பவர். ஏனென்றால் உவமைக் கவிஞர் சுரதாவுக்கு சிலை வைக்க முடியாது என்றுதான் அதிகாரிகள் மறுதளித்தார்கள். சென்னையில் எங்கேயும் யாருக்கும் இப்போது அனுமதி தருவதில்லை என்று மறுதளிப்பு இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் சுரதாவுக்கு என்றவுடன் உடனே இசைவளித்தார். பாவலரேருக்கு என்ற உடன் அந்த மேடையிலேயே அவருடைய நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்படும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு தமிழ் அறிஞர்கள் மீது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. அவர்களின் பங்களிப்பை போற்ற வேண்டும், இளம் தலைமுறைக்கு அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் அவருக்கு மிகப்பெரிய ஈடுபாடு உண்டு. எனவே இந்த நேரத்தில் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது எனக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமைந்தது என்பதை எண்ணி நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன், இரும்பூது எய்துகிறேன். பாவலரேறு அவர்கள் நான் அழைத்து பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறார். அந்த நிகழ்வுகளில் அவர் ஆற்றிய உரை, அவரோடு நான் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிற போது அவர் விளக்கி சொன்ன பல கருத்துக்கள் இன்றைக்கும் என்னை வழிநடத்துகிறது. பாவலரேறு அவர்கள் மொழிக்கான அடையாளம் அல்ல. நம்முடைய மேனாள் அமைச்சர் ராஜா அவர்கள் மிக தெளிவாக அதை எடுத்து விளக்கினார். தோழர் அருள்மொழி அவர்கள் மிகச் சிறப்பாக அவருடைய நடையில் எப்படி அவர் வாழ்ந்து காட்டினார் என்பதை எடுத்து விளக்கினார். சிலர் மொழி உணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள், மொழி பற்றுள்ளவர்களாக இருப்பார்கள். அது இன உணர்வாகவும் இனப்பற்றாகவும் பரிணமிக்கும். ஆனால் சமூக மாற்றத்திற்கான கருத்தியலோடு தொடர்பில்லாமல் இருக்கும், தனிமைப்பட்டிருப்பார்கள்.
குடும்பத்தை அரசியல்படுத்துவதற்கு முனைப்பு காட்டுவதில்லை. இது வழக்கமாக நாம் பார்க்கிற ஒன்று. நான் வந்து அமர்ந்ததும் சொல்லாய்வறிஞர் ஐயா அருளியார் அவர்கள் என்னோடு பேசிக்கொண்டிருந்தார். அப்போது இந்த பிள்ளைகள் எல்லாம் பாடிக்கொண்டிருந்த போது சொன்னார், ஐயா அவர்களின் குடும்பத்தில் மொத்தம் 40 உறுப்பினர்கள், 40 பேரும் ஒரே கொள்கையில் ஆளுமை பெற்றிருக்கிறார்கள். இதற்காக முழுமையாக ஐயா வழியிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமிதத்தோடு அதை சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. குடும்பத்தில் சாதி மறுப்பு திருமணம் அத்தனை குழந்தைகளுக்கும், யார் என்ன சமூக பிரிவை சார்ந்தவர்கள் என்று வெளியில் யாருக்கும் தெரியாது. தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக அதை பின்பற்றி பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியவர் என்பதை பேசிய தலைவர்கள் அனைவருமே சுட்டி காட்டியிருக்கிறார்கள், விளக்கி இருக்கிறார்கள். வியப்பிலும் வியப்பு, அவர்களின் குடும்பத்தின் அடுத்தடுத்த தலைமுறையினரும் அதனை பின்பற்றுவதுதான். முதல் தலைமுறை மட்டுமல்ல, ஐயா அருளியார் மட்டுமல்ல, அருளியாருடைய மகனும் அருளியாருடைய பேரனும் அதே வழியை பின்பற்றுகிறார்கள், அதே கொள்கையை பின்பற்றுகிறார்கள். தோழர் பொழிலன் மட்டுமல்ல, பொழிலனுடைய பிள்ளைகளும் அதை பின்பற்றுகின்றனர். அதே கொள்கை என்பது வெறும் மொழி தூய்மை அல்ல, தனித்தமிழ் அல்ல, ஒரு புரட்சிகரமான சமூக மாற்றத்தை இங்கே காண வேண்டும் என்கிற பாவலரேறுவின் கனவை பின்பற்றுவது, அந்த கொள்கையை பின்பற்றுவது. அவர் எப்படிப்பட்ட கனவை கண்டார்? பாவலரேறு அவர்கள் சாதியற்ற சமூக கட்டமைப்பை விரும்பினார். வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு மட்டுமே தமிழ் தேசியமாகாது. கடைசியாக நம்முடைய அன்பு சகோதரர் மேனாள் அமைச்சர் அவர்கள் ஐயா அவர்களின் எழுத்தை படித்து நிறைவு செய்தார். இந்தியா இருக்கிற வரை இந்து மதம் இருக்கும், இந்து மதம் என்பதுதான் இந்தியாவாக இருக்கிறது. இந்து மதம் இருக்கிற வரையில் சாதிய ஆதிக்கம் இருக்கும், சாதிய கட்டமைப்பு இருக்கும். சாதிய கட்டமைப்பு இருக்கிற வரையில் பார்ப்பன மேலாதிக்கம் இருக்கும், ஆரிய மேலாதிக்கம் இருக்கும். அதிலிருந்து நம்மால் விடுபட முடியாது. ஆகவே தமிழ்நாடு என்பது ஒரு தனி தேசமாக விடுதலை பெற வேண்டும் என்பது பாவலர் ஐயாவின் கருத்தாக்கமாக இருக்கிறது என்பதை இங்கே எடுத்துரைத்தார். அது பாவலர் அவர்களுடைய கருத்து. அதனால்தான் தமிழ்நாடு விடுதலை படையை உருவாக்கிய தமிழரசனை போற்றினார் நம்முடைய ஐயா பாவலர் அவர்கள். அதனால்தான் தமிழீழ விடுதலைக்கான அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களை போற்றினார் பாவலரேறு ஐயா அவர்கள்.
மொழி தூய்மை என்பது வெறும் மொழியை காப்பாற்றுகிற முயற்சி அல்ல, இனத்தை காப்பாற்றுகிற முயற்சி. தமிழில் இருக்கிற இந்தியை, தமிழில் இருக்கிற சமற்கிருதத்தை, தமிழில் இருக்கிற ஆங்கில சொற்களை வெளியேற்றிவிட்டு மொழியை தூய்மைப்படுத்துவது என்று பொருள் அல்ல. அந்த தமிழில் கலந்திருக்கிற சமற்கிருதம் என்பது சமற்கிருத ஆதிக்கத்தை, அந்த சமற்கிருத மொழியை எவன் தன்னுடைய தாய்மொழியாக கருதுகிறானோ அவனுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிற முயற்சி அது. சமற்கிருதத்தை வெளியேற்றுவது என்பது, சமற்கிருதத்தை நீக்குவது என்பது ஆரிய ஆதிக்க எதிர்ப்பு என்று பொருள். தனித்தமிழ் இயக்கம் என்பது வெறும் மொழி பாதுகாப்பு அல்ல, அது ஆரிய ஆதிக்க எதிர்ப்பு நடவடிக்கை. அப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல தமிழில் பேசுவது, தனித்தமிழில் பேசுவது என்பது வெறும் மொழியை காப்பாற்றுகிற முயற்சி அல்ல, ஒரு இனத்தின் மீதான இன்னொரு இனத்தின் ஆதிக்கத்தை எதிர்க்கிற முயற்சி அது. அதுதான் தனித்தமிழ் இயக்க நடவடிக்கை. தமிழுக்கு தலைவர்கள் இருந்தார்கள், மறைமலை அடிகளாரும் மொழிஞாயிறு பாவாணரும் என்று நம்முடைய பாவலர் அவர்கள் சொல்லுகிறார். இனத்துக்கு தலைவர்கள் இருந்தார்கள் என்று அவர் அடையாளப்படுத்துகிற போது பெரியாரை சொல்லுகிற பாவலரேறு ஐயன் திருவள்ளுவனை சொல்லுகிறார். திருவள்ளுவனை ஒரு மொழி அடையாளமாக, ஒரு இலக்கிய அடையாளமாக பாவலரேறு பார்க்கவில்லை. ஒரு இன மீட்சிக்கான அடையாளமாக, ஒரு சமூகத்திற்கான தலைவராக பார்க்கிறார். திருவள்ளுவரை தலைவராக பார்க்கிற ஒரு அறிஞர் பாவலரேறு அவர்கள். பெரியாரை ஒரு இனத்தின் விடுதலைக்கான தலைவராக பார்க்கிற பாவலரேறு அவர்கள் திருவள்ளுவரை அந்த இன விடுதலைக்கான தலைவராக பார்க்கிறார். தமிழுக்கு தலைவர்கள் மறைமலை அடிகளாரும் மொழிஞாயிறு பாவாணரும் என்றால், தமிழ் இனத்தின் தலைவர்கள் பெரியாரும் ஐயன் திருவள்ளுவரும். பெரியாரையும் ஐயன் திருவள்ளுவரையும் ஏன் பாவலர் இணைத்து பார்க்கிறார் என்பதை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். பெரியார் வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு என்கிற அடிப்படையில் தன்னுடைய அரசியலை முன்வைக்கவில்லை. ஒட்டுமொத்த மனிதகுல விடுதலைக்கான அரசியலை முன்வைக்கிறார். ஆதிக்க எதிர்ப்பை முன்வைக்கிறார். ஐயன் திருவள்ளுவரையும் அப்படித்தான் நம்முடைய பாவலர் பார்க்கிறார். இவ்வளவு காலம் எத்தனையோ தமிழறிஞர்கள் எழுதிய எல்லா பொழிப்புரைகளையும் படித்துவிட்டு இவை அனைத்தும் ஆரியம் சார்ந்ததாக இருக்கிறது, இதில் சிறப்பான பொழிப்புரை இல்லை, எனவே நானே எழுதுகிறேன் என்று திருக்குறள் மெய்ப்பொருள் உரை எழுதத் தொடங்கியவர் பாவலர் ஐயா அவர்கள். ஆரிய எதிர்ப்பு அல்லது பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு அல்லது வர்ணாசிரம ஆதிக்க எதிர்ப்பு, இதை மையமாக கொண்டதுதான் பாவலரேறுவின் அரசியல். ஆகவே தமிழ் தேசியம் என்பது மொழி உணர்வோடும் இன உணர்வோடும் நின்றுவிடக்கூடிய ஒன்றல்ல. தமிழ் தேசியம் என்பது சனாதன எதிர்ப்பிலிருந்துதான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் பல பேர் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், ஆனால் சனாதன எதிர்ப்பிலே உறுதியாக இல்லை. சாதி பெருமையை அவர்கள் குடிப்பெருமை என்று எடுத்துக்கொள்ளலாம் என பேசுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். சாதியை முழுமையாக அழித்தொழிக்க வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்பது சாதி கட்டமைப்பை தகர்க்கிற ஒரு போராட்டம். பாவலர் அவர்கள் தமிழ் தேசியத்தை சனாதன எதிர்ப்பிலிருந்துதான் பார்க்கிறார். அதனால்தான் குடும்பத்தில் சாதி மறுப்பு திருமணம், தன் குடும்ப வாழ்க்கையிலிருந்து அதை அவர் தொடங்குகிறார். சனாதன எதிர்ப்பு என்பது இன்றைய ஒரு தேவையாக இருக்கிறது சமூக மாற்றத்திற்கு அல்லது தமிழ் தேசிய எழுச்சிக்கு என்பதை பாவலரின் அரசியலில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மொழி அடிப்படையிலான எந்த எழுச்சியையும் சனாதனம் ஏற்றுக்கொள்ளாது. மொழி அடிப்படையில் ஒவ்வொருவரும் தமக்கான தேசியத்தை வளர்த்தெடுத்தால் தமிழர்களுக்கு தமிழ்நாடு இருக்கிறது, தெலுங்கர்களுக்கு தெலுங்கு நிலம் இருக்கிறது, கன்னட மொழி பேசக்கூடியவர்களுக்கு கன்னடம் இருக்கிறது, மராத்தியை பேசக்கூடியவர்களுக்கு மராத்திய மாநிலம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொருவரும் தேசிய இனம் என்கிற அடிப்படையில் தங்களுக்கான தேசத்தை வென்றெடுத்துக் கொள்ள முடியும். சமற்கிருதத்திற்கு அப்படி ஒரு தேசம் உண்டா என்றால் இல்லை. சமற்கிருதத்திற்கு அப்படி ஒரு நிலம் உண்டா என்றால் இல்லை. சமற்கிருதத்திற்கு அப்படி ஒரு நிலம் இல்லை என்கிற நிலையில்தான் பார்ப்பனர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையே இந்து ராஷ்டிரம் என்று தங்களுக்கான ராஷ்டிரமாக, பிராமண ராஷ்டிரமாக அதை உள்வாங்கிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவையே தங்களின் தேசமாக ஆக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஒட்டுமொத்த தேசத்தையே தங்களின் தேசமாக ஆக்க முயற்சிக்கிறார்கள். அதற்கான ஒரு கோட்பாடாகத்தான் இந்துத்துவா என்கிற அரசியலை முன்வைக்கிறார்கள். அந்த இந்துத்துவா என்பது சைவத்தை விழுங்குகிறது, வைணவத்தை விழுங்குகிறது, எல்லாவற்றையும் விழுங்குகிறது. அது கோல்வாக்கரின் அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதிலே சைவமும் வீழ்ச்சி அடைகிறது, சைவ அரசியலும் வீழ்ச்சி அடைகிறது. ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ள அன்பர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சைவமும் அதிலே கரைந்து போகும், வைணவமும் அதிலே கரைந்து போகும். பார்ப்பன ராஷ்டிரம் அமையுமே ஆனால் சனாதன தர்மமே மேலோங்கி நிற்கும். சனாதன தர்மம் என்பது பெண்ணை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சமூக கட்டமைப்பு உறுதிப்படுத்துவதாகும். அதுதான் சனாதன தர்மத்தின் இறுதி இலக்கு. ஆகவே பாவலரேறு அவர்கள் பெரியாரை தலைவராக அடையாளப்படுத்துகிறார் என்றால் பெரியாரின் கனவுதான் பாவலரேறுவின் கனவு.
மறைமலையடிகளாரும் பாவாணரும் மொழி வழி அரசியலை விதைத்தார்கள். அவருக்கு பின்னால் பாவேந்தர் பெரியார் அரசியலை இணைத்தார். அதை ஒரு தமிழ் தேசிய கோட்பாடாக செழுமைப்படுத்திய பெருமை பாவலர் ஐயா அவர்களை சாரும். இது ஒரு பரிணாம வளர்ச்சி. மறைமலை அடிகளாரின் காலத்தில் இருந்து தொடங்கி மொழி ஞாயிறு பாவாணர் காலத்திலே அது இன்னும் விரிவடைந்து சமற்கிருத மயமாதலை எதிர்க்கிற அரசியலாக அது விரிவடைந்து, பாவேந்தர் காலத்தில் தமிழ் வளர்த்தலையும் சாதி ஒழிப்பையும் இணையாக முன்னெடுக்க வேண்டும் என்கிற அரசியலாக அது வலுவடைந்து, எல்லாவற்றையும் விட இந்திய அரசியல் என்னும் பெயரால் இங்கே நிலைநிறுத்தப்படுகிற சனாதன தர்மம் அதுதான் இன்றைக்கு இந்துத்துவா என்று அழைக்கப்படுகிறது. அந்த இந்துத்துவ அரசியலிலிருந்து ஒரு இனம் விடுதலை பெற வேண்டும் என்று அதற்கு ஒரு அரசியல் விடையாக அவர் தமிழ்நாடு என்பது ஒரு தனி நாடாக இயங்க வேண்டும் என்கிற அரசியலை அவர் முன்வைக்கிறார். பாவலர் அரசியல் தமிழ் தேசியத்திற்கான முழுமையை விளக்குகிறது. எனவே பாவலரின் பிறந்த நாளை இனி வருங்காலங்களில் நாம் தமிழ் தேசிய நாளாகவே, தமிழ் தேசிய எழுச்சி நாளாகவே கடைபிடிப்போம் என்பதை சொல்லி, பாவலரேறு அவர்கள் வெறும் மொழி உணர்வாளர், இன உணர்வாளர் அல்லது தனித்தமிழ் இயக்கத்தை கண்டவர் என்கிற நிலையிலே நாம் சுருக்கி பார்க்காமல் தமிழ் தேசியத்திற்கான முழுமையை இங்கே நமக்கு ஒரு அருட்கொடையாக வழங்கி சென்றிருக்கிறார் என்கிற புரிதலில் இருந்து அவரை போற்றுவோம். அவர் முன்வைத்த அரசியல் கொள்கை என்பது சனாதன எதிர்ப்பிலிருந்துதான் தமிழ் தேசியம். இதை நாம் ஆழமாக அழுத்தமாக இளம் தலைமுறையினரிடத்திலே எடுத்துச் செல்ல வேண்டும். சாதி ஒழிப்பு இல்லாமல், சனாதன எதிர்ப்பு இல்லாமல், ஆரிய எதிர்ப்பு இல்லாமல் தமிழ் தேசியம் என்பதற்கு இடமே இல்லை என்பதுதான் பாவலரேறுவின் அரசியல் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.